சுறுசுறுப்பாக சட்டப்படி எல்லா பணிகளும் செய்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினை அவ்வாறு வகுத்து அறிவுரைகள் தந்து சென்றிருக்கிறார். அவருடைய வழியிலே இன்றைக்கு கட்சியும் ஆட்சியும் நடத்துகின்ற தளபதி அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் விதிமுறைகளுக்கு ஏற்ப எப்படியெல்லாம் கழகத் தோழர்கள் பணியாற்றிட வேண்டும் என்பதை குறித்து ஐந்து மண்டல கூட்டங்களை நடத்தி பாகமுகவர் கூட்டமெல்லாம் நடத்தி அவர்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து அவர்களுக்கு பயிற்சி எடுத்து நாங்கள் விளக்கிருக்கிறோம். அதே அந்த பயிற்சி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் பயனளித்தது. இறுதி கட்டமாக வாக்கு எண்ணிக்கை நாலாம் தேதி நடைபெற இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக எதை வேண்டுமானாலும் செய்யும். காரணம், தேர்தல் கமிஷன் என்று ஒன்று இருக்கிறது. நேற்றைக்கு கூட பிரதமர் விதிமுறைகளை மீறி அவருடைய தொகுதி வாரணாசியில் இன்றைக்கு தேர்தல் நடக்கிறது. பிரச்சாரத்தினுடைய நேரம் முடிந்த பிறகு அங்கிருந்து இங்கே வந்து பறந்து வந்து தியானம் செய்வதைப் போல எல்லா டிவியிலும் எல்லா பத்திரிகையிலும் அவர் கடவுளை பூரா உட்கார்ந்து செய்கின்ற ஒரு பிரச்சாரம் செய்கின்ற ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதுவரை எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படி நடந்தது கிடையாது. ஆனால் அது நடந்திருக்கிறது. அது குறித்து புகார் கொடுத்த போது அதை நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் நிராகரித்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை, காரணம் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறப்போவது எங்களுடைய கூட்டணி தான். ஆகவே நாங்கள் தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற கவுண்டிங் ஏஜென்ட்ஸ் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை விளக்க வேண்டும் என்று தலைவர் தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தலைமை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு அருமை நண்பர் மூத்த வழக்கறிஞர் மாநிலங்களவை உறுப்பினர் என்ஆர் இளங்கோ அவர்கள் ஏறத்தாழ ஒரு மணி ஒரு மணி நேரம் அந்த பாக வாக்கு எண்ணிக்கை சேர்க்க இருக்கின்ற செல்ல இருக்கின்ற கவுண்டிங் ஏஜென்ட்டுக்கும் சீஃப் ஏஜென்ட்டுகளுக்கும் ஒரு வகுப்பையே நடத்தினார். ஆக மேலும் அவர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொலைபேசி பேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறோம். ஆக we are prepared, எதற்கும் தயாராக இருக்கிறோம். எதையும் ஃபேஸ் பண்ணுவதற்கு தயாராக திமுக இருக்கிறது. நாலாம் தேதி வெற்றி எங்களுக்கு தான். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது உறுதி.
பிரதமர் மேல கூட இந்த தேர்தல் விதிமுறைகள் புகாரை வந்து தேர்தல் நிராகரிச்சிட்டாங்களா சார்?
நேற்றைய தினம் கொடு நாங்கள் கொடுக்கல.
நிராகரிக்கல.
ஆ
எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி தெரியும். ஆகையினால்தான் நாங்கள் என்ன சொன்னோம், நான் என்னுடைய பேட்டி ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். எங்களுக்கு தேர்தல் முடிஞ்சிச்சு, இது கொடுப்பாங்கன்னு சொல்லி தான் நினச்சிருச்சேன்.
இல்லை, அந்த அந்த முதல்ல அரை மணி நேரத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது சொல்லி
அது இல்லை, அதுக்கு அடுத்தது நான் கொடுத்த அந்த தான் இன்றைக்கி புகார் கொடுத்தது. புகார் இல்லை, அந்த கவுண்டிங்கை பற்றி கொடுத்ததுனே அது அவர் கொடுத்ததை தேர்தல் ஆணையர் ஏற்றுக்கொண்டார். காரணம் சட்டத்தில் தான் இருக்குது, அதனால் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு அது கூட thanks to mister Radhakrishnan. அவர் அது பேசுனதுனால தான் நாங்கள் அப்படி கொடுத்தோம். அவர் உங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்காம இருந்தால் அவர் போட்டுருக்க மாட்டோம்.
இப்ப தபால் வாக்குகளை முதல்ல என்னன்னு சொல்லியிருக்கோம், அந்த கோரிக்கை ஏற்று
அதுதான் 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 ராதாகிருஷ்ணன் தான் கடைசியில் என்னன்னு சொன்னார்.
அதான்
அது எங்கள் ஐ ஓப்பனர் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஒரு புகார் கொடுத்து அது இன்றைக்கி இந்து பத்திரிகையில் கூட அவர் சொன்னதையும் போட்டு எங்கள்தையும் போட்டிருக்காங்க.
சார், வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்களே, இப்ப எப்படி இருக்கு? ஏன்னா வாக்குப்பெட்டிகள் வைத்திருக்கிறதுல அங்க சிக்கல்கள் வந்து சில இடங்கள்ல வாக்கு எண்ணக்கூடிய மையங்களும்
இல்லை, இதுவரையில் எந்த புகாரும் எங்களுக்கு வரலை. அது கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய தோழர்கள். அங்கங்கே சில நேரங்களில் கேமரா ஒர்க் பண்ணலன்னு வந்துச்சு. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எங்களுடைய அது கூட யாரும் எங்கள் கட்சி தோழர்கள் கண்காணித்தவர்கள் தான் தேர்தல் புகாருக்கே கொண்டு தான். காரணம்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எங்கள் ஆளுங்க விஜிலண்ட்டாக இருந்து அதை பார்த்துருக்கிறார்கள். ஆகவே இதுவரையிலும் எதுவும் நடக்கலை எங்களுக்கு இருக்க.
எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, இன்றைக்கி எதுவும் நடக்கும்.
ஆஹ் வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
தேர்தல் கம் தே மையங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்காது. இருந்தாலும் அதுக்காக வந்து இப்போ எதையும் செய்யக்கூடியவர்கள்.
வெ- வெற்றி பெற போகிறவர்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கும்.
ஆக அதை வெற்றி பெறுவது தான் எங்களுக்கு. நாங்கள் ஜெயிக்க போகிறோம் சார்.
அதனால தான் எச்சரிக்கை.
நாங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தோக்கிறவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆகையினால நாங்கள் எங்கள் வெற்றியை எவனும் பறிச்சுட்டு போயிடக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் தலைவர் வந்து ஊரூராக பிரச்சாரம் செய்தார். இளைஞரணி செயலாளர் உதயநிதி உச்சி வெயிலில் நின்று பிரச்சாரம் செய்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இந்த உழைப்பெல்லாம் வீண் போயிடக்கூடாது என்று தான் தலைவர் கடிதத்தில் அப்போ எழுதுவார். உங்கள் உழைப்பு உழைப்புக்கு சரியான இது பதில் கிடைக்கணும்னு சொன்னால் அன்று நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்னு கலைஞர் கடிதம் எழுதுவார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நான் நடத்திருக்கேன். அவ்வளோதான். இதுதானே?
ஆ, அச்சியா?